அன்பானவர்களே, ஐயா அவர்கள் பாடி வெளியிடப்படுகிற இந்த வீடியோ வீடியோ சிடி சாங்கை ஆண்டவருடைய திருக்கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல தகப்பனே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான டாக்டர் ஜெய்சிங் ஐயா அவர்கள் பாடிய இந்த வீடியோ பாடலை நீர் ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை உம்முடைய திருநாம மகிமைக்காகவும் அநேக மக்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் இதை டிஜிட்டல் முறையிலே வெளியிடவும் இது அநேக மக்களுக்கு பயனுள்ளதாய் அமையவும் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஐயா அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற தாலந்துகளுக்காக, திறமைகளுக்காக, தலைமைத்துவ பண்புகளுக்காக, திருச்சபைகளை கட்டி எழுப்பவும், திருச்சபையின் ஆண்டவரே தலைமைத்துவத்திலே நிர்வாகத்திலே அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள் கடமைகள் எல்லாவற்றிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் திருச்சபை அவர்கள் நேசிக்கின்ற ஆண்டவரே அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஆண்டவரே இந்த பாடலை இந்த முறையில் வெளியிடுவதற்கு நீர் பாராட்டின கிருபை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினாலே இதை ஆசீர்வதித்து வெளியிடுகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படவும் அநேக மக்கள் உம்முடைய அன்பை ருசி பார்க்கவும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் திருப்பெயரில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினாலே இதை ஆசீர்வதித்து வெளியிடுகிறோம். கர்த்தருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். இதை ரிலீஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ கிளிப் இப்போ உங்களுக்காக ஒரு சில நிமிடங்கள்.
காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கண்டுன்னை அழைத்தவர்.